என்னங்க இந்த இடத்துல உட்காந்து இருந்துட்டு வர மாட்டீங்க வீட்டுக்கு? வாங்க.
இல்ல சரஸ்வதி, இவன் வந்து இப்படி பண்ணிட்டு போயிட்டானா எனக்கு மனசே ஆறல. அடுத்து என்ன பண்றது என்ன பண்றதுன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரஸ்வதி.
அதுக்கு இப்படி உட்காந்து யோசிச்சாப்புல ஒன்றும் ஆக போறது இல்லைங்க. உட்காந்து யோசிச்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஒரு பிரயோஜனம் இல்லை. வாங்க அடுத்ததை பார்க்கலாம். கொஞ்ச நேரம் தூங்குங்க. ஆமா, இங்கிட்ட அலைஞ்சு வந்துட்டு வந்தோமா நகை எடுத்துட்டு இங்கே வந்துட்டு இப்படி டென்ஷன் பண்ணி உட்காந்துருந்தீங்கன்னா அப்புறம் உடம்புக்கு தான் கேடு. சொல்றதை கேளுங்க.
இல்ல சரஸ்வதி, எனக்கு ரொம்ப மன சங்கடமா இருக்கு. அடுத்து என்ன பண்ண போறேன்னு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு.
நடக்கிறத பார்த்துக்கலாங்க, விடுங்க. அதை பற்றி யோசிச்சு யோசிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும். நம்ம எப்படியும் சரவணன் தம்பிக்கு நம்ம பிள்ளையை கட்டி கொடுத்துடணும். அதுதான் நமக்கு முக்கியமான குறிக்கோள். மற்றபடி இவனெல்லாம் மனசில் நினச்சிக்கிறாதிய. இவனும் இவன் ஆளும் மூஞ்சியும் எப்படியோ ஒரு பக்கமாக விட்டுருங்க அவனை.
அப்படிதான் சரஸ்வதி நானும் நினைக்கிறேன். எப்படி விடுறது சொல்லு நீயே.
அப்பா.
என்னம்மா அஞ்சு?
எல்லாமே என்னாலதாப்பா உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமோ? நான் தேடினதுனால தானே இவ்வளோ கஷ்டம். நான் பாட்டுக்கு உங்க கூட அமைதியாக இருந்திருந்தேன்னு அப்படியெல்லாம் நடந்திருக்குமாப்பா? சொல்லுங்க. இப்போ என்னால் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை, என் வாழ்க்கை எப்படி ஆச்சுன்னு நீங்கள் நினச்சி நினச்சி கவலையும் படுறீங்க. மனவேதனை உங்களுக்கு உடம்புக்கு முடியாமல் வருது. ஏன்பா என்னால தானே? இவ ஒருத்தி அழுது அழுது புலம்பி புலம்பி இவ என்ன நிலமை ஆக போறாளோ எனக்கு அதுதான் தெரியல. ஏண்டி உன்னை அழுகாத அழுகாதன்னு பல திருப்பு சொல்லிட்டேன், ஏண்டி கேட்க மாட்டேங்கிற? எப்படிம்மா அழாம இருக்க முடியும்? என்னால நீங்க என்னால என் வாழ்க்கையை யோசிச்சு யோசிச்சு உங்க உடம்பு தானே கெட்டு போகுது. அப்பாவை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பக்கம் இவனை சமாளிக்கிறதா, அந்த பக்கம் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்றதான்னு யோசிச்சுட்டே இருக்காரு. ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. பா என்ன நீங்க விட்டுருங்கப்பா. எங்கேயாவது நான் கண் காணாத இடத்துக்கு நான் போறேன். எப்படியாவது என்னோட குழந்தைய நான் பார்த்து பாதுகாத்துக்கிறேன். என்னால முடியும்ப்பா. என்னை யோசிச்சு யோசிச்சு நீங்க ரொம்ப வருத்தப்படுறீங்கப்பா. ப்ளீஸ் என்னப்பா சொல்றீங்க?
அஞ்சு என்னம்மா பேசுற நீ? உன்னால வருத்தமா? எனக்கு எதுக்கு உன்னால வருத்தம் சொல்லு? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிக்காத, புரிஞ்சதா? எனக்கு நீ தான் முக்கியம். அவனா ஒரு ஆளு இல்லை. அவனை நான் எப்படி இது பண்றேன்னு பாரு.
அதான்ப்பா நானும் சொல்றேன். ஆனா நீங்க
எங்கம்மா அப்படி சொல்ற? அருண் அவனை அடிச்சு கொன்றுப்பான். வேணா வேணா வேணான்னு அழுகுற. மனசுக்குள்ள நினப்பு இல்லாமல அழுகுற.
அப்படியெல்லாம் இல்லப்பா, அந்த ஞாபகம்லாம் எனக்கு கிடையாது. அப்படியே இல்லாம இருக்கும். அவன் தான் எல்லாமே, அவன் தான் முக்கியம், அவன் தான் நம்ம லைஃபே நினைச்சு போனவ. டக்குன்னு மறக்க முடியுமா என்ன? அது என்னவோ உண்மைதாம்மா. ஆனா உங்களுக்காக நான் மறந்து தானே ஆகணும். கண்டிப்பா உங்களுக்காக நான் மறந்துடுவேம்மா. பா ப்ளீஸ் பா, வாங்க, சத்த நேரம் வந்து தூங்குங்கப்பா.
சரிம்மா, நீ ஏன் அழுகுற? அழுகாத. எனக்கு அவ்வளோ கோவம் கோவமா வந்துச்சு, அதான் இப்படி உக்காந்துருக்குற.
ப்ளீஸ் எனக்காக வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கப்பா.
சரிம்மா, நீ போ.
ஆ.
பாவங்க அவ. நம்ம அவளை நினைச்சு கவலைப்படுறோமோ கவலைப்படுறோமோ நினைச்சு நினைச்சு அவ அழுகு செத்துருவா போல. எந்த நேரமும் அழுகதாங்க. சும்மா சாதாரணமா அவ ரூமுக்குள்ள போய் எட்டி பாருங்களேன், அப்பமும் அழுதுகிட்டே தான் இருப்பா. ஏன்னே இப்படி பண்றாளோ தெரியல, ஒரே அழுகதான் அவ மட்டும்.
சுபா குட்டிமா, அம்முக்குட்டி எப்படி தங்கம் இருக்க?
அண்ணே நாங்க நல்லா இருக்கோண்ணே. ஏன்னு எங்களை வர சொல்லியிருந்த? ஐயோ உன் மச்சாங்கிட்ட கேட்டு நாங்கள் வர்றதுக்குள்ள நாங்கள் பட்ட பாடு இருக்கே, ஒன்றும் சொல்ல முடியாதுண்ணே. அப்புறம் போனோன்னே வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கிளறி கூத்தாடி எங்கள் அண்ணன் என்னமோ வா சுபா வா சுபா வந்துட்டு போகலான்னு சொன்னுச்சு. நான் போனோன்னே வந்துடுறேங்க ப்ளீஸுங்க அப்படி இப்படி சொல்லி நான் வந்தேனே. ஏனே ஏன் அவசரமாக வர சொன்ன? நானே பயந்து போய் வந்தேன் இப்போ.
சுபா ஏன் பயப்படுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அண்ணனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? பயப்படலாம் பயப்பட செய்யாத. என்னம்மா அம்மு என்னடா தங்கம் அப்படி பாக்குற? மாமாட்ட வரியா? தங்கமே இவ இவ மேல பாசமா இருக்கா சுபா.
ஆமாண்ணே. அண்ணே சொல்லுனே, ஏனே எங்களை அவசர அவசரமா வர சொன்ன? அத சொல்லு.
சுபா ஒன்றும் இல்லைம்மா, கல்யாணத்துக்காக ஆ கல்யாணத்துக்காக பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுக்கலான்னு நினைச்சேன், அதுக்கு தான் வர சொன்னேன்.
பத்தாயிரம் ரூபாமா? ஏனே பத்தாயிரம் ரூபாய் காசு எங்களுக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டானே.
இல்லைடா, காசு கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பர்ச்சேசிங் பண்ணிக்குவீங்கல்ல, உனக்கு பிடிச்ச சாரியாக வாங்கிக்குவீங்க, மச்சாங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு பாப்பாவுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கிருவீல்ல. அதாம்மா அண்ணங்கிட்ட ஏதோ முடிஞ்ச அளவு பத்தாயிரம் ரூபாய். சரி உங்களுக்கு அது பத்தலைனாலும் சொல்லுமா, அண்ணன் நிறையவே வாங்கி தரேன், கொஞ்சம் கூட பத்தாயிரம் ரூபாய் தரேன், சேர்த்து போட்டு நிறைய ஒரு பெரிய ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு சாரி வாங்கிக்கிறியா?
அண்ணே நீ வேறண்ணே, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே காஸ்ட்லி சாரீஸ் தான். அந்த சாரீஸே என்னால் கட்டுறதுக்கு முடியல, சுடிதார் தான் மேக்ஸிமம் போட்டுக்கிருவேன். நீ வேறண்ணே. சரிண்ணே, நீ கொடுக்குறத கொடு, எனக்கு அது போதும். எக்ஸ்ட்ரா காசெல்லாம் எனக்கு வேண்டவே வேணாம். அந்த காசை வச்சு நான் பட்டு சாரி வாங்கிக்கிறேன், பாப்பாக்கு என் ஹஸ்பண்டுக்கு எல்லாத்துக்கும் வாங்கிக்கிறேனே.
ஆ சரி சுபா, உனக்கு கொடுக்கணும்னு நினைச்சேம்மா, வந்து கொடுத்தா எப்படியும் உன் வீட்டுக்கார் கொடுக்க விட மாட்டாரு, என்னையும் உள்ள விட மாட்டாரு அப்படின்னு நினச்சிதான் சரி நம்ம சுபாவை வீட்டுக்கே வர சொல்லி கொடுத்தரலான்னு முடிவு பண்ணேன்.
அண்ணே உனக்கு ஏதாவது சமையல் பண்ணி வச்சுட்டு போகவா?
வேண்டாம்மா, அண்ணன் காலையிலே ரவா உப்புமா செஞ்சு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. லஞ்ச் ஆஃபீஸில் பார்த்துக்க வேண்டாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்லைண்ணே, உனக்கு ஏதாவது நான் சமையல் பண்ணி தரேன், நீ லஞ்சுக்கு ஆஃபீஸ் கொண்டு போறியா?
இல்லம்மா, ஒரு நாள் இன்னைக்கு நீ பண்ணி தருவ, இன்னொரு நாள் நாளைக்கே எனக்கு வீட்டு சாப்பாடு ஆசையா இருக்கும். அது திரும்பி நான் யார்ட்டமா கேட்க முடியும்? எனக்கு வேண்டாம் சுபா.
அப்படியாண்ணே? ச்சே, உனக்கு அப்போ நினைச்சி தானே பாப்ப. ச்சே, யாருடா வீட்டு சாப்பாடு கிடைக்கும் இல்லை என்னே.
இதுக்காக ஏன் சுபா நீ ஃபீல் பண்ற இப்போ? உன்கிட்ட சொன்னதே தப்பா போச்சு பாரேன். வீடு வீடு, இதுக்காகலாம் நீ ஃபீல் பண்ணக்கூடாது.
இல்லைண்ணே, உன் பக்கம் நினச்சி பார்த்தாலும் உனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்லண்ணே. பாவம் தானே நீயும். ச்சே, நான் ஒரு நாள் உன்னை பற்றி யோசிச்சதே இல்லைண்ணே, தெரியுமா?
அண்ணனை பற்றிலாம் என்னைக்கும் கவலைப்படாத சரியா? அண்ணனுக்கு தான் கல்யாணம் ஆக போகுதுல்ல, இனி அந்த பொண்ணு வந்து என்னை பார்த்துக்கும். ஓகே, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. அண்ணன் பணம் தரேன், வாங்கிட்டு கிளம்புமா. நானும் கிளம்புறேன் சரி. அவன் ஹஸ்பண்ட் அப்புறம் ஏண்டி லேட்டு, எதுக்குடி லேட்டுன்னு உன்னை திட்ட செய்வார்.
அது என்னவோ உண்மைதானே. சரிண்ணே, அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரவணன், அட அருண் நீங்களா? வாங்குங்க, உட்காருங்க, வாங்க வாங்களே. ஹால் பக்கம் போயிட்டு சோபால உட்காந்து பேசலாம். பரவாயில்ல சரவணா, அதை பத்தி நான் உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் வரல. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆமா, இவங்க யாரு? குழந்தை யாரு? இவங்க யாருன்னு தெரியலையே. ஆமால்ல, என் தங்கச்சி உங்களுக்கு நான் இன்ட்ரோ பண்ணவே இல்லைல்ல இது வரைக்கும். இவங்க தான் என் தங்கச்சி. எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி இருக்க ஒத்த வரவே என் தங்கச்சி மட்டும்தான். என் தங்கச்சி குழந்தை, வேற யாரும் எனக்கு கிடையாது. அவ ஒருத்தி தான் இருக்கா. <laughs> அப்புறம் சொல்லுங்க அருண், உட்காந்து பேசலாமே. என் தங்கச்சி இன்னைக்கு நீங்க இது வரைக்கும் பார்த்தது இல்லைல்ல, அதான் அவளை உங்களுக்கு தெரியல போல. <laughs>
அண்ணே, அம்மா, இது யாரு?
சுபா, வேற யாரும் இல்ல, கல்யாணம் பண்ண போறேன்ல அந்த பொண்ணோட அண்ணன் சுபா.
ஓ அப்படியா?
ஆமாமா, ஏதோ பார்க்க வந்திருக்காங்க. ஓகே இரு பேசுவோம்.
ஆ சரிண்ணே.
அருண் சொல்லுங்க, உட்கார மாட்டேங்கிறீங்க, நின்றுக்கிட்டே இருக்கீங்களே. பரவாயில்ல சரவணா, ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் தனியா போயிட்டு பேசலாமா? தனியாவா? பரவாயில்ல, ஏன் தங்கச்சி தானே இருக்கா, அவளுக்கு எதுனாலும் நானே சொல்லிடுவேன், அதனால நோ ப்ராப்ளம். என்ன விஷயமா இருந்தாலும் நீங்க இங்கனையே சொல்லலாம், சொல்லுங்க. சரவணா சரி ஓகே, ஒன்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் ஜுவல்ஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தீங்கல்ல, அப்பா அம்மாவும் ஷீலான்னு எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல. வந்த செகண்ட்லேயே விக்கி வந்திருக்கான். விக்கி வந்துட்டு எல்லாரும் உள்ளே போயிட்டாங்க. அஞ்சு மட்டும் ஹாலில் நின்றுட்டு இருந்திருக்கா ஜுவல்ஸை பார்த்துட்டு. அவன் கையை பிடிச்சு இழுத்துட்டு, அஞ்சு நீ வந்தே ஆகணும் அது இதுன்னு சொல்லி அவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான். அருண் என்ன சொல்றீங்க? அவனா? அவன் எப்படி வந்தான்? எப்படி வீட்டுக்கு வந்தானா? சரவணா அதான் தெரியல, ஜுவல்ஸ் நீ வாங்கினதும் சரி, நீங்க வாங்கினதும் சரி, அப்பா அம்மா வாங்கினதும் சரி, எல்லாமே அவன் நோட் பண்ணியிருக்கான். எப்படி என்னன்னு தான் தெரியல. அவன் எப்படி தெரிஞ்சிருக்கும்? அவன் பார்த்த மாதிரியே பேசுறானே.
அதை தான் எனக்கும் தெரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அவனுக்கும் எனக்கும் பெரிய வாக்குவாதமே ஆயிட்டு இன்ன வரைக்கும் வீட்டுல. அப்புறம் அஞ்சு அப்படி இப்படி நான் அவன்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்குள்ள பெரும்பாடு கொஞ்சம் இல்லைங்க. அவனை கொலை கூட பண்ணியிருப்பேன் நான். அஞ்சு ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகேன்னு நான் விட்டேனே.
அண்ணே அஞ்சு அஞ்சுங்கிறாங்களே, அது யாரு?
ஆ சுபா, வேற யாரும் இல்ல, அஞ்சுனா அந்த பொண்ணு, எனக்கு பார்த்துருக்க பொண்ணுமா.
அவங்கள யாருன்னு வந்து கையப்பிடிச்சு இழுத்துட்டு வா வான்னு கூப்பிட்டது?
அதான் சொன்னனே, அவங்க முன்னாள் ஹஸ்பண்ட்மா.
என்னன்னே சொல்ற, முன்னாடி உள்ள ஹஸ்பண்டா?
ஆ ஆமா சுபா. சொல்லுங்க அருண், அப்புறம் என்ன ஆச்சு? என்னதான் பண்ணீங்க? அவனை எப்படி துரத்துனீங்க? அவனை துரத்துறதுக்குள்ள பெரிய பாடா போச்சு சரவணா. அப்புறம் கால்லாம் வச்சு மிதிக்க போயிட்டேன். எப்படியோ சரி போய் தொலைடான்னு சொல்லி விட்டுட்டேன். அவனா லாஸ்ட் வரைக்கும் உன்னை நிம்மதியாக விட மாட்டேன், வைக்க மாட்டேன், நீ எங்க எவனை கல்யாணம் பண்ண நீ தொலைஞ்சடி வச்சடின்னு என் தங்கச்சியை ஓவரா பேசிட்டா சரவணா. அதுதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. பாவம் அந்த பிள்ளை. என்ன அருண் சொல்றீங்க? அந்த அளவுக்கு அவன் வந்து பேசினானா? ஆ ஆமா, அந்த அளவுக்கு தான். சும்மாவா விட்டீங்க? வேற என்ன பண்றது, கொலை பண்ணிடலாம், பண்ண தெரியாம இல்ல. கொலை கேஸ்னு உள்ள போய் கிடக்கணும். பொண்டாட்டி பிள்ளைலாம் என்ன செய்யறது சொல்லுங்க? அதான் யோசிக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணே என்னண்ணே நினைச்சிட்டு இருக்க?
ஆ சொல்லு சுபா.
அவளோட முன்னாடி ஹஸ்பண்ட் வந்து அவளை வா வான்னு கூப்பிட்றான்னு சொல்ற.
ஆ ஆமா.
சரி, அவன் உன்னைய வா வான்னு அவளை வந்து கூப்பிடுறான், அது ஓகே. எப்படிண்ணே நீ அந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்க? ஏனே கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன வேணாலும் நடக்குனே, என்ன வேணாலும் பிரச்சனை வரும், அதை முத தெரியுதா இல்லையா உனக்கெல்லாம்?
சுபா, எல்லாம் தெரியாமலாம் இல்லை, எல்லா விஷயமும் தெரியுதான். என்ன செய்யறது? ஆனா அந்த பொண்ணு நல்ல பொண்ணு சுபா. அவன் தான் கேடி. அவனை எப்படியாவது டிவோர்ஸ் பண்ணிட்டா நெக்ஸ்ட் எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா டிவோர்ஸ்க்கு அவன் இன்னும் வரைக்கும் சைன் பண்ண மாட்டேங்கிறான் சுபா.
அண்ணே கன்ஃபார்ம் அவன் வந்து வாழ விட மாட்டான். இவன் இவ்வளோ சவால் விட்டுட்டு போறவன் இன்னும் அதில் சைன் பண்ண கூட கிடையாது. எப்படி நீ அவன் வாழ விடுவான் நீ நம்பிக்கையா சொல்ற?
அப்படி இல்லைம்மா, நம்ம இருக்கும்போது நம்மளை மீறி அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணிடுவானா இல்லை கடத்திட்டு தான் போயிடுவானா? அதை அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவானா அண்ணன்?
இங்க பாருங்க, பொண்ணுக்கு நீங்க என்ன வேணும்? அண்ணனா? சரி ஓகே, அண்ணனாவே இருங்க. ஆனா ஒண்ணுங்க என்னே, அந்த மாதிரி பொண்ணு நமக்கு வேண்டானே, விட்டுருனே. இவ்வளோ பிரச்சனையில் உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணால் திரும்ப திரும்ப உனக்கு பிரச்சனை தான். ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி உனக்கு பெரிய பிரச்சனையில் கொண்டே விட்டு அந்த மன உளைச்சல்ல இருந்து வரவே இவ்வளோ வருஷம் ஆச்சு. திரும்பியும் என்ன திருப்ப அந்த மாதிரி இதில் மாட்டுற?
சுபா, உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாம இரு.
இங்க பாருங்க பொண்ணோட அண்ணா, ஏ, தயவு செஞ்சு எங்க அண்ணனை விட்டுருங்க. உங்க பொண்ணுக்கு வேற நல்ல பையனா பார்த்து கல்யாணத்தை முடிங்க. எங்க அண்ணனை நான் கல் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க விட மாட்டேன். அண்ணா வேண்டானே, நான் சொல்றதை கேளு.
சுபா, தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காத, சரியா? நான் அந்த பிள்ளையை தான் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன். நீ எதுக்கு குழப்பத்தை உண்டு பண்ற?
என்னண்ணே, நான் எவ்வளோ சொன்னாலும் உனக்கு புரியாதா? அண்ணே, இது வந்து பெரிய பிரச்சனையில தானே கொண்டு போய் முடியும். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுனே, வேண்டாம் நமக்கு.